300 லிட்டர் பூடி 95 எரிபொருள் ஒதுக்கீட்டை குறைக்கும் திட்டம் இல்லை, பொருளாதாரத்துறை விளக்கம். இந்தோனேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆர்டிஎம் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டன. பாலியல் தொடர்பான தகராறில் காதலன் கொலை, 22 வயது பெண்ணுக்கு 6.5 ஆண்டு சிறை. உயிரை கடந்த அன்பு, புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அண்ணாவின் இறுதி பரிசு தம்பிக்கு. ஃபெராரி வாகன விபத்துக்கு பிளஸ் பொறுப்பல்ல, ஈப்போ உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. பூடி 95 எரிபொருள் மானிய ஒதுக்கீட்டை மாதத்திற்கு 300 லிட்டரில் இருந்து 200 லிட்டராக குறைக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறப்படுவதை அரசாங்கம் மறுத்துள்ளது. மேலும் வதந்தியை பரப்பும் வைரலான சமூக ஊடக செய்திகள் பொய்யானது என்பதால் அதனை அரசாங்கம் நிராகரித்துள்ளது. பூடி 95 அளவை மாற்ற அரசாங்கம் முயற்சிக்கவில்லை என்றும் மாதாந்திர ஒதுக்கீட்டையோ அல்லது மானிய விலையையோ திருத்துவது குறித்து அரசாங்கம் எதனையும் தெரிவிக்கவில்லை என கருவூல தலைமை செயலாளர் ஜோஹன் மாமோட் மெரிக்கன் கூறினார். அண்மையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இலக்கிடப்பட்ட எரிபொருள் மானிய ஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்ய விரும்புவதாக அரசாங்கமோ அல்லது தாமோ தெரிவிக்கவில்லை என ஜோஹன் தெரிவித்தார். மலேசியர்களின் உண்மையான தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யும் அதே வேளையில் துஷ்பிரயோகத்தை தடுக்கும் நோக்கில் 300 லிட்டர் வரம்பு நிர்ணயிக்கப்பட்டது. புள்ளி விவரப்படி அரசாங்கம் தகுதி வரம்பை அடையாளம் காண முயற்சித்த போது சராசரி நுகர்வு மாதத்திற்கு சுமார் 80 லிட்டர் மட்டுமே என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் வரம்பை 80 லிட்டராக வைத்தால் அது சராசரியாக இருப்பதால் பாதி மக்களை மட்டுமே எட்ட முடியும். 180 லிட்டரில் 99 விழுக்காடு நிரப்பப்படுகிறது. இதுவே 300 லிட்டராக இருக்கும்போது 99.3 விழுக்காடு உள்ளடக்குவதாக ஜோஹன் சுட்டிக்காட்டினார். ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் நேரடி ஒளிபரப்பில் தலைவர்களின் பெயர்களை தவறாக கூறிய சம்பவத்திற்காக ஆர்டிஎம் கேட்டுக்கொண்ட மன்னிப்பை இந்தோனேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகள் ஏற்றுக்கொண்டன. ஆர்டிஎம்மின் தலைவர் டத்து சுஹைமி சுலைமான் இந்தோனேசிய பிரதிநிதிகளையும் சிங்கப்பூர் தூதர் வானுகோபால மேனனையும் சந்தித்து மன்னிப்பு தெரிவித்துக் கொண்டார். ஆர்டிஎம் ஒலிபரப்பில் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் என்பதற்கு பதிலாக லீ சியன் லூங் என்றும், இந்தோனேசிய அதிபர் பிரபாவோ சுபியாந்தோ என்பதற்கு பதிலாக ஜோகோ விடோடோ என்றும் தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இச்சம்பவத்தில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இதுபோன்ற பிழைகள் மீண்டும் நடக்காமல் இருக்க ஆர்டிஎம்மின் தொகுப்பாய்வு செயல்முறைகளை மேம்படுத்துவோம் என்றும் சுஹைமி உத்தரவாதமளித்தார்.
வடக்கு தெற்கு விரைவு சாலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஃபெராரி வாகன விபத்துக்கு பிளஸ் நிறுவனம் பொறுப்பாகாது என ஈப்போ உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவ்வழக்கில் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணா பாலரவி பிள்ளை தாக்கல் செய்த மேல் முறையீட்டை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து கீழ்நிலை நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதிப்படுத்தி அவரை 2000 ரிங்கேட் செலுத்த உத்தரவிட்டது. விரைவு சாலையில் இருந்த அந்நிய பொருள் ஒன்றுடன் அவரது ஃபெராரி கார் மோதி சேதமடைந்ததாக கூறி பிளஸ் நிறுவனம் அலட்சியம் காட்டியதாக வழக்கு தொடர்ந்திருந்தார். அதற்கு பிளஸ் எந்த தடையும் பதிவாகவில்லை என்றும் பலமுறை கண்காணிப்பு நடைபெற்றதாகவும் மறுப்பு தெரிவித்தது. வழக்கறிஞர் கூறியபடி அந்நிய பொருள் இருப்பதற்கான உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லாததால் அவரது மேல்முறையீட்டை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. விபத்து நடந்ததால் மட்டுமே பிளஸ் நிறுவனத்தை பொறுப்பாக கொள்ள முடியாது என்றும் நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டது. லங்காவி புக்கிட் மாலூட்டில் உள்ள கப்பல் பழுது பார்க்கும் தளத்தில் பராமரிக்கப்பட்டு வந்த ஃபேரிகள் அல்லது பயணப் படகுகள் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டன. அதிகாலை மணி 2:15க்கு நடந்த இந்த சம்பவத்தில் எவருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என கிடா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் தலைமை தீயணைப்பு அதிகாரி முகமது ஜம்ரி அப்துல் கனி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 3 ஃபேரிகள் தீயினால் பாதிக்கப்பட்டதை கண்டறிந்தனர். அதிகாலை மணி 3:37க்கு தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டதோடு தீயில் இருந்த தவிர்ப்பதற்காக மற்றொரு ஃபேரி பாதிக்கப்பட்ட இடத்தில் இருந்து வெளியே இழுக்கப்பட்டது. இந்த தீ விபத்துக்கான காரணம் மற்றும் சேதத்தின் மதிப்பு குறித்து ஆராயப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
சுபாங் ஜெயாவில் உள்ள வீடொன்றில் புதிதாக பிறந்த பெண் குழந்தை ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஜலான் USJ பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் அருகே குழந்தை இருக்கும் தகவல் பொதுமக்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற உடனேயே காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர் என்று சுபாங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் வான் அஸ்லான் வான் மாமாட் தெரிவித்தார். போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது நீல நிற பையில் நிர்வாணமாகவும் ரத்தம் படிந்த தொப்புள் கொடியுடன் குழந்தை காணப்பட்டது. அக்குழந்தை உடனடியாக ஷாலா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. குழந்தையின் எடை 2.6 கிலோவாக இருந்தது எனவும் தற்போது அவளது உடல் நலம் சீராக உள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டது. பிறந்த குழந்தையை மறைத்து கைவிடுதல் குற்றச்சாட்டின் கீழ் இவ்வழக்கு விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் இச்சம்பவத்தை பற்றிய கூடுதல் தகவல் அறிந்தவர்கள் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக காவல்துறையினரை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஹோட்டல் அறை ஒன்றில் பாலியல் தொடர்பான தகராறில் தனது காதலனை கத்தியால் குத்தி மரணம் ஏற்படுத்திய 22 வயது பெண்ணுக்கு ஜொகூர்பாரு உயர்நீதிமன்றம் 6.5 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. கடந்த 2022 ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி ஜலான் ஒஸ்டின் ஐட்டிற்கு அருகே உள்ள ஹோட்டல் அறையில் 29 வயதுடைய தனது காதலனுக்கு மரணம் விளைவித்ததாக நீதிமன்றத்தில் கூறப்பட்டது. சம்பவம் நடந்தபோது 19 வயதாக இருந்த அப்பெண் தனக்கு மாதவிடாய் இருந்ததால் பாலியல் உறவுக்கு மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரம் அடைந்த அவரது காதலன் தம்மிடம் இருந்த கத்தியால் மிரட்டியதால் தனது பாதுகாப்பை கருதி அந்த கத்தியை அப்பெண் பிடுங்க முயன்ற போது ஒரு முறைக்கு மேல் அக்கத்தி அந்த ஆடவனின் நெஞ்சில் குத்தப்பட்டதால் அவர் மூர்ச்சையற்று கீழே விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பெரும் அதிர்ச்சிக்கும் அச்சத்திற்கும் உள்ளான அப்பெண் உடனடியாக தனது தாயாருக்கு அழைத்துள்ளார். சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்த அப்பெண்ணின் தாயாரும் அவரது தந்தையும் அந்த ஆடவன் இறந்து கிடந்ததைக் கண்டு போலீசிற்கு தெரிவித்துள்ளனர். அன்றைய தினமே கைது செய்யப்பட்ட அப்பெண் மீது பின்னர் மரண தண்டனை விதிக்கப்படும் குற்றவியல் சட்டத்தின் 302வது விதியின் கீழ் கொலை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை நோக்கமில்லா மரணம் ஏற்படுத்தியதாக குறைப்பதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் இணக்கம் தெரிவித்ததை தொடர்ந்து அப்பெண்ணுக்கு குற்றவியல் சட்டத்தின் 304வது விதியின் கீழ் 6.5 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக நீதிபதி கான்வெங்ஹின் தீர்ப்பளித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிலாங்கூர் ரவாங்கில் நிகழ்ந்த மனதை நெகிழ்ச்சி உற செய்யும் ஒரு சம்பவத்தில் எலும்பு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி வந்த ஓர் இளைஞர் தனது தம்பிக்கு கடைசி பரிசாக ஒரு விவேக கைபேசியை அளித்தார். இதுநாள் வரை பெற்றோரைப் போலவே தனது சுகதுக்கங்களில் பங்கு கொண்ட தம்பிக்கு சிறு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முகமது ஜஃப்ரான் ஹடி முகமது ஃபித்ரா ஹைசோல் அந்த பரிசை வழங்கினார். மருத்துவமனை கட்டிலில் படுத்த படுக்கையாக இருக்கும் அண்ணன் போர்வைக்கு அடியில் இருந்து பரிசு பொட்டலத்தை எடுத்து தம்பி ஐடில் அசிக்கிற்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார். ஐபோனை கண்டு நெகிழ்ந்து போன ஐடில் ஆனந்த கண்ணீரில் அண்ணனின் கையிலும் நெற்றியிலும் முத்தமிட்டு தனது நன்றியை வெளிப்படுத்தினார். தனது மரணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்த அந்த தருணத்தை பதிவு செய்து ஜஃப்ரான் தனது டிக்டாக் பக்கத்தில் வீடியோவாக பதிவேற்றியிருந்தார். வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி பலரும் கண்ணீருடன் அந்த சகோதர பாசத்தை பாராட்டினர்.
Alah, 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 adik abang je.
Salam abang. Cium abang. Menangis pula dapat hadiah. Hadiah jadi.
Surprise.
Tu abang Aidil dapat apa?
எனினும் புற்றுநோயுடனான ஜஃப்ரானின் போராட்டம் கடந்த அக்டோபர் 21ஆம் தேதி ஓய்ந்தது. அன்று அதிகாலை அவர் மரணமடைந்தார். அண்ணனின் நினைவாக இந்த கைபேசி தம்பி ஐடிலின் மனதில் காலத்திற்கும் நிலைத்திருக்கும் என குடும்பத்தார் சோகத்துடன் கூறினர். வாழ்க்கையின் கடைசி தருணங்களிலும் அன்பு எவ்வளவு வலிமையானது என்பதை இச்சம்பவம் நமக்கெல்லாம் நினைவூட்டுகிறது. உலகின் மிகப்பெரிய இணைய வணிக நிறுவனமான அமேசான் பல்லாயிரக்கணக்கான ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. சுமார் 30,000 பணியாளர்கள், அதாவது நிறுவனத்தின் அலுவலக பணியாளர்களில் சுமார் 9 விழுக்காட்டினர் இந்த பணி நீக்கத்தால் பாதிக்கப்படக்கூடும். செலவுகளை குறைத்து AI அதிநவீன தொழில்நுட்ப துறையில் அதிக முதலீடு செய்யும் நோக்கில் அமேசான் இம்முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அமேசானின் கிடங்குகள் மற்றும் விநியோக பிரிவுகள் இதில் பாதிக்கப்படாது என தெரிகிறது. என்றாலும் அமேசான் சார்பில் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியாகவில்லை. நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி ஆண்டி ஜாசி AI தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி எதிர்காலத்தில் சில பாரம்பரிய வேலைகளை தேவையற்றவையாக மாற்றும் என ஏற்கனவே எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 30,000 பேரை அமேசான் வீடுட்டு அனுப்புவது தொழில்நுட்ப உலகில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது.